அஜந்தா பேக்கர்ஸ் நான் வரும் வழியில் பார்த்தேன். அவர்கள் பல இடங்களில் அஜந்தா பேக்கரி வைத்துள்ளார்கள். பெரும்பாலும் அவர்கள் மலையாளம் பேசக்கூடிய கேரளாவில் இருந்து தமிழ்நாட்டிற்கு குடியேறியவர்கள். இந்த அஜந்தா என்று வரும்பொழுது மற்றும் வேறு ஒரு விஷயமும் எனக்கு ஞாபகத்திற்கு வரும். அஜந்தா எல்லோரா, அதாவது ஐந்தாம் நூற்றாண்டு. அப்பொழுது அங்கே இருந்தக்கூடிய மலையை குடைந்து அவர்கள் பல சிற்பங்களை, கோயில்களை செய்துள்ளார்கள். அதில் சமணர் சிலைகளும் சமணர் கோயில்களும் இருக்கிறது, புத்தர் கோயில்களும் இருக்கிறது, இந்து கோயிலும் இருக்கிறது. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய சிறப்பு. அதிலே ஒரு சிவன் கோயில் மிக சிறப்பாக இருக்கும். மூன்று மாடிகள் இருக்கும். அதையெல்லாம் குடைந்து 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 குடவரை கோயில் தான் அது. குடைந்து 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 எடுத்தது தான் அது அந்த கோயில் அஜந்தா எல்லோரா. நானும் எனது நண்பர்களும் நேரில் சென்று பார்த்து வந்தோம். ஆனால் அப்பொழுது கேமரா இல்லை, அதனால் படம் எடுக்கவில்லை. வெறிது வெறுசாகவே பார்த்து வந்தோம். எனவே இந்த அஜந்தா எல்லோரா, அஜந்தா ஓவியங்கள் தான். அஜந்தா வந்து அந்த ஐந்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட எழுத எழுதிய ஓவியங்கள் இன்றளவும் அது அழியாமல் களையாமல் அப்படியே இருக்கிறது, பாதுகாக்கிறார்கள். சித்தன்ன வாசலிலும் அப்படித்தான் தமிழ்நாட்டிலே ஓவியங்கள் இருக்கிறது. எனவே இந்த இரண்டு பெயர்களுமே அஜந்தா எல்லோரா மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாசிக் என்ற இடத்தில் அருகாமையில் தான் இருக்கிறது. அவுரங்காபாத் கூட அங்கே சொல்லலாம். அங்கேயும் ஒரு மசூதி இருக்கிறது, அதுவும் நாங்கள் சென்று வந்தோம். எனவே இது கந்தசாமி சாலை. இங்கிருந்து தான் வீட்டிற்கு போக வேண்டும். எனவே இந்த அஜந்தா பெயரிலிருந்து நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இதுதான். அஜந்தா ஓவியங்கள், எல்லோரா குடைவரை கோயில்கள் மிக சிறப்பானது தான். சமீபத்தில் கூட ஒருவர் ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தார், நன்றாகவே இருந்தது. அதற்கான ஒரு ஸ்டாம்ப் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டாம்பை கையில் வைத்து அதை அப்படியே படத்தை காண்பித்தார். நன்றாக இருந்தது.